தயவு செய்து கொண்டு போய் வெளியில் கழட்டிவிட்டு கந்தசாமி பத்மநாதன் அவர்களுடைய முழுமையான நிதி அனுசரணையிலே இந்த நீச்சல் போட்டி எமது ஆலய தீர்த்தக்கேணியிலே இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. குமுளமுனையிலே இடம்பெறுகின்ற பல நிகழ்வுகளை அவர் எங்களுக்கு நிதி அனுசரணை மூலம் வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த முறை இந்த நீச்சல் போட்டி மூலம் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம் முழுவதிலும் இருக்கின்ற நீச்சல் வீரர்களை இனங்கண்டு கொள்வதற்காக அவர் இந்த நீச்சல் போட்டியினை இன்றைய தினம் இந்த கொட்டுகின்ற மழையினையும் பொருட்படுத்தாது ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்றார்.
அதனின் ஒவ்வொரு ட்ரெக்கும் இந்த ஒவ்வொரு பக்கம் பலூன் கட்டப்பட்டிருக்கு தானே, அதுக்குள்ளால தான் நீங்கள் வர வேணும். அடுத்த ரெக்குக்கு போய் மற்ற ரெக்காரர் இடையூறு பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னாலோ அல்லது நீங்கள் இடையில நின்றுன்னு சொன்னாலோ போட்டி.
போட்டியாளர்கள் உடனடியாக தமது நேரம் தாமதமானால்.
மற்ற பக்கத்தை கண்டு.
யானை யானை இந்த கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சது முடிஞ்சது.
40 வயதுக்கு மூன்றாம் இடம் பராமகள் அவர்கள்.
100 மீட்டர் ஓட்டம் கீழ்ப்பட்டவர்களுக்கான நீச்சல் போட்டி. இதுவரை நேரமும் பரிசுகளை.